சொல்லுங்கம்மா, உங்க பேரு?
என் பேர் ராஜினிசாங்கம்மா.
ஆ
சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம், திருத்துறைப்பூண்டி விட்டா நாச்சிக்குளம்.
சரி. ஆ
என்னை கல்யாணம் பண்ணாங்க ஒருத்தவங்கள, அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ எத்தனை வருஷம் ஆச்சு?
எண்பத்தி எட்டில் பண்ணாங்க.
ஆ
எண்பத்தி ஒம்போதில் பையன் பிறந்தான்.
ஆ
பையன் பிறந்த ஒரு ஒன்றரை வயசில் ஒரு இடையில ஒரு கிராஸு ஒன்று வந்துச்சு.
கிராஸா?
நான் வீட்டில் ஹஸ்பண்டு கூட இருக்கும்போது என் ஹஸ்பண்டை வந்து வேலைக்கு கூப்பிடுறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு பெரிய பணக்காரவங்க.
ம்
அப்படியே அவர் அந்த பணக்காரர் வந்து வரும்போது என் புருஷன் வீட்டில் இல்லை.
ம்
அந்த சமயம் என்னை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சம் பழக்க வழக்கமாகிட்டோம். அப்புறமேல ஊரை விட்டு போயாச்சு.
யாரு?
நானும் அந்த அவர் என்னை கூட்டிகிட்டு போயிட்டார், நீ எனக்கு வேணும் அப்படின்னு.
குழந்தையோட.
ஆ போய் பட்டுக்கோட்டையில் கொஞ்ச நாள் இருந்துச்சு. அப்புறம் ஊரில் எல்லோரும் தேடினாங்க என்ன. இவர் வந்து பட்டுக்கோட்டை கோர்ட்டில் வந்துட்டு கேஸ்லாம் கொடுத்து வேண்டான்னு சொல்லுதுன்னு சொல்லி இவரே எல்லா வேலையும்
உங்களை கூட்டிட்டு போனவருக்கு ஏற்கனவே குடும்பம் இருந்ததா?
ஆ குடும்பம் இருந்து அவங்கெல்லாம் ஃபேமிலியாக கரெக்டாக இருக்காங்க.
அவங்க என்ன ஆனாங்க? சரி, இவர் கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணாரு?
இவரை கூட்டிகிட்டு போய் என்னை வந்து காணாக்களவில் திருட்டுத்தனமாக வச்சுருந்தாரு.
ம்
அப்புறம் கொஞ்ச நாள் இருந்துட்டு நான் கேட்டேன், என்ன காணாக்களவு திருட்டு பண்ணிட்டு
இல்ல, கோர்ட்ல போயிட்டு என்ன பண்ணாங்க சொன்னீங்க?
இவரை வேண்டான்னு சொல்கிற மாதிரி செஞ்சாங்க. இந்த பெரிய புருஷனை, மொத மொத புருஷனை நான் சொல்கிற மாதிரி அவர் எல்லா வேலையும் செஞ்சுட்டார்.
நீங்க சொன்னீங்களா? அது எப்படி அப்படி பண்ணுவாரு? நீங்க தான் சொல்லியிருப்பீங்க.
இல்லை அவருக்கு
அவர் சொன்னதுனால எல்லாம் கோர்ட்டு ஏத்துக்காதுல்ல.
இல்லை எல்லாம் என் கையெழுத்து வாங்கினாங்கல்ல, கையெழுத்து பேப்பர்ல எல்லாம் நான் எல்லாம் சொல்கிற மாதிரி அவங்க எல்லாம் ரெடி பண்ணாங்கல்ல, நானும் ஒத்துழைப்பு கொடுத்தேன்.
ம் ம் எப்படி அந்த மாதிரி பண்ணீங்க?
அதான் வெற்றி கெட்டு போச்சு.
புத்தி கெட்டு போச்சு.
ஏன்னா வீட்டில் வந்து அவங்க புருஷனை வேலைக்கு இருந்து கூப்பிட்டு அப்படிலாம் வந்து நம்ம மேலே ஒரு விருப்பப்பட்டு அப்படிலாம் மறைமுகமாகவே இருந்து மனசை அப்படியே கழிச்சு, அதுக்கடையில் இங்கேயும் எனக்கு பல தொல்லைகள் இருந்துச்சு. இதுக்கு முழு காரணம் எங்கள் அம்மா தான்.
ம்
என்னென்னா என்னை வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ஊருக்காரவங்க, தெருவுக்காரவங்க, ஆல்ரெடி தாத்தா காலத்தில் உள்ள பழக்க வழக்கம். அந்த பழக்க வழக்கத்தில் பண்ணும்போது அவங்கள சார்ந்தவங்கெல்லாம் இவருக்கு பொண்ணு கொடுக்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இவரோட பெரிய அண்ணன் என்ன செஞ்சார், இந்த பொண்ணை தான் எடுக்கணும்னு சொல்லி என்ன எடுத்துட்டாரு. அதில் வந்து அவங்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை.
ஏன் கொடுக்க கூடாது சொன்னாங்க?
அவங்க குடும்பத்தாரில் பொண்ணு கொடுக்கறதுக்காண்டியா என்னை வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் இவரோட பெரிய அண்ணன் வந்துட்டு என்னை கட்டணும்னு சொல்லி கட்டிட்டாரு. ஏற்கனவே அவர் பொண்டாட்டி ஊமை, புள்ள கிடையாது இந்த பெரிய குழந்தனுக்கு.
யாருக்கு?
அந்த சமயம் என்னை கொண்டுட்டு போய் அந்த வீட்டில் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அவர் தம்பிக்கு, அவருக்கு வந்து ரெண்டாம் தரமாக அவங்க ஒன்றை விட்ட அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி துபாய்க்கு திருட்டுத்தனமாக அனுப்பிட்டாங்க.
உங்க அம்மாவா?
அது செஞ்சது எங்கள் அம்மா தான்.
அண்ணன் பொண்ணியாவா?
அண்ணன் ஒன்றை விட்ட அண்ணன் பொண்ணை. அது வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க குடும்பத்தில் வந்துட்டு தெரிஞ்சு போய் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நடு குழந்தை தான் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தது. என் புருஷனை வந்து தண்ணி குடிக்க வச்சு